அண்ணா வணக்கம். பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 100 ரூபா செலவழிக்க போவீங்க. மீன் கழிவுங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு போனோம்னா, அன்றாட வந்து மார்க்கெட்டுக்கு போனோம்னா, ஓ எனக்கு விவசாயங்கிறது பெருமை. ஆனா இது வந்து இது மூலம் வந்து நம்ம வந்து எவ்வளவு பாதிப்பு அடைகிறோம் அப்படிங்கிறது வந்து அப்புறம் வந்து தெரிஞ்சிச்சு. நம்ம வந்து நம்ம பண்ற விவசாயமே கிடையாது, நம்மளை வந்து ஒரு அழிவுக்கு வந்து நம்ம வந்து உருவாக்கிறோம், நம்மளோட அடுத்த தலைமுறையை அழிவுக்கு வந்து உருவாக்கிறோம். எப்படின்னா நம்மளோட ரகங்களை வந்து ஒரு 50 மூடை கொடுத்துச்சுன்னா அது ஒரு 80 மூடை கொடுத்துச்சு. உடனே மக்களுக்கு வந்து என்னன்னா, அன்னைக்கு வந்து கோட்டு சூட்டு போட்டு ஒருத்தர் வந்து சொன்னான்னா அதை வந்து நம்பக்கூடிய தன்மையில அவங்க இருந்தாங்க. அதனால வந்து அன்னைக்கு வந்து அதை வந்து பெருசா எடுத்துட்டாங்க. ஆனா அந்த கந்தக உரங்களையோ இதெல்லாம் போட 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 என்ன ஆயிருச்சுன்னா, நம்ம மண்ணுல உள்ள நுண்ணுயிர்கள் பூரா வந்து அழிய ஆரம்பிச்சிருச்சு. விட்டுச்சுன்னா இந்த ரெண்டு பூச்சியோட இனத்தையே அழிச்சிரும். அடுத்த தலைமுறைங்கிறது உருவாக்குறது அந்த ரெண்டு பூச்சியின் மட்டும். அப்ப இந்த 8 பூச்சியும் அழிஞ்சு போயிடும். அப்ப ஆனா அந்த பகுத்தறிவுங்கிறது நம்மளுக்கு இன்னும் வரல. அதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி விளைவுகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது தவிர்த்து என்ன இதுல ஒரு பெரிய விளைவுனா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆனா இன்ன வரைக்கும் கொசுக்களை வந்து நம்மளால முழுமையா அழிக்க முடியாது. காரணம் என்னன்னா,